உங்கள் வண்டி ஓட்டிகிட்டே இருக்கும்போது சீஸ் ஆக போகுதுன்னா அதுக்கு முன்னாடியே அது எப்படி நம்ம வந்து அந்த போர் சீஸ் ஆகாமல் தடுப்புது, அதுக்கப்புறம் நம்ம அதே போர் அந்த எப்படி காப்பாற்றுறது அப்படின்னு நான் சொல்ல போகிறேன் நான். ஏன்னா இப்போ தேவையில்லாமல் உங்களுக்கு வந்து செலவு வரும். இப்போ போர் சீஸ் ஆயிடுச்சுன்னா எப்படியும் குறைஞ்சது வந்து ஒரு நாலாயிரரூபாலேருந்து அஞ்சாயிரரூபாக்குள்ளே வரும். ஃபோர் ஸ்ட்ரோக் வண்டினா டூ ஸ்ட்ரோக்னா நாலாயிரரூபாலேருந்து அஞ்சாயிரரூபாக்குள்ளே வரும். இன்னும் ஃபோர் ஸ்ட்ரோக்குனா செலவு கொஞ்சம் அதிகமாக வரதுக்கு வாய்ப்பு உண்டு. அதனால் நான் சொல்கிற மாதிரி கொஞ்சம் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து செலவு போர் சீஸும் ஆகாது. அப்படி சீஸ் ஆனாலும் கொஞ்சம் செலவு கம்மியாக வர மாதிரி நான் உங்களுக்கு சொல்கிறேன் நான். இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு வந்து புரியும் உங்களுக்கு. இப்போது நீங்கள் வந்து அதாவது ரெண்டு விதம் இருக்குது வண்டியில். அதாவது ஒன்று டூ ஸ்ட்ரோக்கு, ஒன்று ஒன்று ஃபோர் ஸ்ட்ரோக்கு. எது இருந்தாலும் போர் சீஸ் ஆனாலும் நம்ம என்ன பண்ணணும்னா ஃபஸ்ட்டு வந்து அதாவது வண்டி சீஸ் ஆகிற மாதிரி இருந்தால் நீங்கள் என்ன பண்ணணும்னா வண்டி உடனே வந்து கிளச்சு பிடிச்சிக்கணும். கிளச்சை பிடிச்சிட்டு வண்டியை வந்து ஸ்லோ பண்ணிக்கணும். நீங்கள் அப்படியே ஸ்பீடாக போயிட்டு வண்டி போயிட்டு இருக்கும்போது வண்டி சீஸ் ஆகிற மாதிரி இருந்தால் நீங்கள் பாட்டு எப்படியுமே பண்ணாமல் கிளச்சு கிளச்சு எதுவுமே பிடிக்காமல் வண்டி நீங்கள் ஓட்டினா போர் அந்த பிஸ்டன்லாம் வந்து உடையிறதுக்கு வாய்ப்பு உண்டு. நான் சொல்கிற மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா அந்த பிஸ்டன் உடையாமல் இருக்கிறது கொஞ்சம் த காப்பாற்றலாம் பிஸ்டனை. என்னென்னா அதாவது வந்து இப்போ நீங்கள் போகும்போது கிளச்சை பிடிச்சிங்க, கிளச்சை பிடிச்சிட்டிங்கன்னா கொஞ்சம் அந்த பிஸ்டன் சீஸ் மட்டும் ஆகும். ஆனால் வந்து பிஸ்டன் கொஞ்சம் உடையாமல் இருக்கிறது கொஞ்சம் காப்பாற்றலாம் பிஸ்டனை. அப்போ வந்து நீங்கள் வந்து இப்போ வண்டி நிப்பாட்டுருங்க. இப்போ சீஸ் ஆச்சுன்னா கிளச்சை பிடிச்சிட்டு வண்டி நிப்பாட்டுருங்க. ஒரு கால் ஹவர் வண்டி நிப்பாட்டிடுங்க. நிப்பாட்டிட்டு ஏன் வண்டி சீஸ் ஆகுதுன்னா முதல்ல வந்து இப்போ டூ ஸ்ட்ரோக் டூ ஸ்ட்ரோக்கில் வந்து ஆயில் வந்து டிடி ஆயில், அதாவது சைடு ஆயில் போடுவாங்க. சைடு ஆயில் வந்து கரெக்டாக இருக்கான்னு பார்த்துங்க டூ ஸ்ட்ரோக் வண்டியில். அப்படி சைடு ஆயில் இருந்தால் ஆயில் வந்து ரொம்ப கம்மியாக போகுதான்னு பார்த்துங்க. இந்த ரெண்டு கம்ப்ளைண்ட் தான் வரும் வண்டி வந்து சீஸ் ஆகிறதுக்கு போர் டூ ஸ்ட்ரோக்கில். சைடு ஆயில் இருக்கா பார்த்துங்க. ஆயில் வந்து அப்படி இருந்ததுன்னா ஆயில் கரெக்டாக போகுதா இல்லை ஆயில் கம்மியாக போகுதா? ஏன்னா முக்கால்வாசி வந்து லாங்கில் போனால் தான் வண்டி சீஸ் ஆகும். அதாவது இப்போது ஆயில் வந்து கம்மியாக போச்சுன்னா டூ ஸ்ட்ரோக் ஆயிலில் வந்து ரொம்ப ஆயில் கம்மியாக போச்சுன்னா கண்டிப்பாக வந்து போர் அந்த லாங்கில் போனால் சீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அந்த ஃபால்ட்டை வந்து சரி பண்ணிங்க. நீங்கள் சீஸ் ஆயிடுச்சுன்னா வந்து வண்டி அதான் ஒரு கால் ஹவர் நிப்பாட்டிட்டு அந்த ஆயில் இதெல்லாம் பார்த்துட்டு அது ஒரு கால் ஹவர் பொறுத்துட்டு ஒன்றும் ஆயில் இல்லைன்னா ஆயில் ஊற்றி ஸ்டார்ட் பண்ணிங்க. ஆயில் கொஞ்சம் அதிகமாக போகிற மாதிரி பண்ணிங்க. அதே மாதிரி ஆயில் கம்மியாக போச்சுன்னா கூட கரெக்டாக இருக்கா பார்த்துங்க. இது பண்ணிங்கன்னா கொஞ்சம் அப்படியே ஓரளவு வண்டி ஓட்டலாம். நீங்கள் போர் மாற்றுற வண்டி வேலை இருக்காது. வண்டி சீஸ் ஆச்சுன்னா ஒரு கால் ஹவர் அப்படியே வண்டி நிப்பாட்டிவிடுங்க. ஹீட்டெல்லாம் போகும். ஹீட்டு போனால் இந்த கம்ப்ளைண்ட் வந்து ஆயில் இந்த இதெல்லாம் சரி பண்ணிங்க, உங்களுக்கு வந்து போர் பிஸ்டன்லாம் உடையாமல் இருக்கும். அடுத்து போ ஃபோர் ஸ்ட்ரோக்கு ஃபோர் ஸ்ட்ரோக்கு வந்து இதுமாதிரி வண்டி சீஸ் ஆகிற மாதிரி இருந்தால் இதே தாங்க. வண்டி வந்து ஸ்லோ பண்ணிங்க. சீஸ் ஆகும்போது கிளச்சை பிடிச்சிட்டு வண்டி நிப்பாட்டிங்க. ஸ்லோ பண்ணி நிப்பாட்டிட்டு கிளச்சை விட்றாதீங்க. நீங்கள் அப்படியே கிளச்சு எதுவுமே பண்ணால் வந்தால் பிஸ்டன் உடஞ்சிரும். இதே மாதிரி பண்ணிவிட்டு வண்டியில் உங்கள் ஃபோர் ஸ்ட்ரோக் வண்டியில் வந்து இன்ஜின் ஆயில் இருக்கா பார்த்துங்க. அதே மாதிரி இன்ஜின் ஆயில் வந்து கம்மியாக இருக்கா பார்த்துங்க. ஏன்னா லாங்கில் போகும்போது வந்து உங்களுக்கு இன்ஜின் ஆயில் கம்மியாக இருந்தாலும் ஆயில் பத்தாது, வண்டி வந்து போர் சீஸ் ஆகிடும். அதனால் வந்து இன்ஜின் ஆயில் லெவல் இருக்கா பார்த்துங்க. அதே மாதிரி ஆயில் கம்மியாக இருந்தால் லெவல் கொஞ்சம் ஊற்றி அது கரெக்டாக அந்த லெவலுக்கு கொண்டு வந்துடுங்க. அதுக்கப்புறம் ஒரு கால் ஹவர் பொறுத்து வண்டி ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா வண்டி ஸ்டார்ட் ஆகிடும். நீங்கள் அப்படியே கொஞ்ச நாள் அப்படியே ஓட்டினா அதுவே கொஞ்சம் ஆட்டோமேட்டிக் கொஞ்சம் செட்டிங்ஸ் மாறிடாது. ஆனால் போர் கொஞ்சம் வீக் ஆச்சுன்னா உங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தால் போர் நீங்கள் ரிப்பேர் பண்ணி தான் ஆகணும், இல்லை புதுசு போட்டு தான் ஆகணும்.
நான் சொன்ன மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா வண்டி சீஸானால் கூட போர் பிஸ்டன் உடையாமல் இருக்க அதை வந்து பார்த்துக்கலாம். அது அப்படி சீஸ் ஆச்சுன்னா கூட நீங்கள் நான் சொன்ன மாதிரி பண்ணுங்கள். நீங்கள் வந்து வண்டி ஓட்டிகிட்டே போகலாம். நீங்கள் கொஞ்சம் பயப்பட தேவையில்லை. அதான் வண்டி சீஸானால் வண்டி வந்து கிளச்சை பிடிச்சி சீஸ் ஆகிற மாதிரி அப்படியே வண்டி போச்சுன்னா கிளச்சை பிடிச்சிட்டு வண்டி அப்படியே ஸ்லோ பண்ணி நிப்பாட்டிடுங்க. அதுக்கப்புறம் ஆயில் சரியாக போகலையா, என்ன ஆயில் இருக்கா இல்லையா பார்த்துட்டு அந்த ஃபால்ட்டை நீங்கள் சரி பண்ணிட்டீங்கன்னா திருப்பி ஸ்டார்ட் பண்ணால் வண்டி ஸ்டார்ட் ஆகிடும். அவ்வளோதாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.